கார்த்திக் சீரியலில் அடுத்த வாரத்துக்கான சூப்பரான எபிசோடு வந்திருக்கு. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா எவ்வளோக்குள்ள பிடிக்குமோ அவ்வளோக்குள்ள லைக் பண்ணிட்டு பார்த்தா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டாக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் கரெக்டாக மயில் கிட்ட வந்து பேசிவிட்டு இந்த பக்கம் வந்து ராஜா வந்து கிளம்பி வராங்க. வந்தோடனே இருங்க, ஒரே ஒரு முக்கியமான வேலை இருக்குது, அதை மட்டும் பார்த்துட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு, எங்கே போகிற அப்படின்னு, இல்லை சின்ன அத்தைக்கு கொஞ்சம் பேச வேண்டியது இருக்குது. ஓ அப்படியா, சரி சரி நீங்கள் போய் கொடுத்துட்டு வாங்க, பதிலடி நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிறப்ப, பரவாயில்லைங்க நீங்கள் கரெக்டாக கண்டுபிடிச்சிட்டீங்க அப்படிங்கிறப்ப, இருக்கட்டும் இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் சின்னத்தை உங்ககிட்ட முக்கியமான ஒரு விஷயம் பேசணும் வாங்க அப்படின்னப்ப, இவன் எதுக்காக நம்மளை கூப்பிட்றான் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து, ஆமாம் என்ன விஷயமா என்னை கூப்பிட்ட அப்படின்னு சொல்கிறப்ப, ஆமாம் எதுக்கு உங்களுக்கு இந்த வேலை, வேண்டாத வேலை, ஏன் இப்படி வந்து உங்கள் அக்காவை வந்து பழி வாங்குறதுக்காக வந்து நீங்கள் இல்லாத வேலையெல்லாம் செஞ்சிகிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறப்ப, என்ன பேசுகிற நீ, எனக்கு ஒன்றும் புரியலை அப்படிங்கிறப்ப, இப்போ இந்த அதிகாரி எல்லாரையும் வர வச்சு உங்கள் அக்காவை வந்து மாட்டி விட பார்த்தது நீங்கள் தானே, இங்கே பாரு தெரிஞ்சால் பேசணும், தெரியாமல் நான் செஞ்சேன்லாம் சொல்லக்கூடாது. இங்கே பாருங்கள் எனக்கு உங்களை பற்றி நல்லாவே தெரிஞ்சிருச்சு, ஒன்று நீங்கள் பண்ணியிருப்பீங்க, இல்லைன்னா உங்கள் புருஷன்கிட்ட சொல்லி பண்ண சொல்லியிருப்பீங்க. ரெண்டு பேருக்கும் வேறு வேலையே கிடையாதா, எதுக்காக வந்து இப்படி உங்கள் மேலே வந்து உங்கள் அக்கா வந்து எவ்வளோ தூரம் நம்பிக்கை வச்சுருக்காங்க, அப்படி இருக்கப்ப நீங்கள் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் செய்கிறீங்கன்னு தெரிஞ்சிச்சுன்னா அவங்க வருத்தப்பட மாட்டாங்களா அப்படின்னு கேட்டோன்னே, இங்கே பாரு அதை பற்றிலாம் நீ பேச வேண்டிய அவசியமே கிடையாது, என்ன தைரியம் இருந்தால் என் முன்னாடி இவ்வளோ திமிரா வந்து பேசுவ அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் ராஜாவை பார்த்து கையை தூக்கி கத்துறாங்கன்னே சொல்லலாம். இந்த பாருங்க சும்மா நிப்பாட்டுங்க அப்படின்னு கார்த்திக் வந்து மாஸ்க் காட்டிட்டாப்லன்னே சொல்லலாம். ராஜா என்ன நினச்சிட்டு இருக்கீங்க, நானும் வந்து பொறுத்திருந்து எல்லா விஷயத்தையும் உங்களை பற்றி எனக்கு ஒவ்வொரு விஷயங்களும் என்ன தெரியாதுன்னு நினச்சிக்கிட்டு இருக்கீங்களா, ஆல்ரெடி நீங்கள் ஒவ்வொரு திட்டம் போட்டுக்கிட்டு இருக்கிறது எனக்கு என்ன தெரியாதுன்னு நினச்சிக்கிட்டு இருக்கீங்க, நான் உங்களை வந்து ஏற்கனவே ஒரு தடவை அந்த நம்ம வீட்டிலேருந்து இதை எடுத்துகிட்டு போனாங்களே அந்த விஷயத்துலேயே உங்களை வந்து மாட்டி விட்டுருப்பேன், ஏன்னா சாமி காரியமாச்சே சரி வேணான்னு நானும் ரேவதியும் வந்து உங்கள் குடும்பத்தோட பிரச்சனையில் வந்து தேவையில்லாமல் வந்து நான் தலையிட வேணான்ட்டு பொறுமையாக இருந்தேன். ஆனால் இப்போ நான் இந்த வீட்டோட மாப்பிள்ளை அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிவிட்டு இந்த பக்கம் என் அத்தைக்கு வந்து நான் இருக்கிற வரைக்கும் இந்த குடும்பத்தையும் சரி என் அத்தையும் சரி உங்களால் வந்து ஒரு நிழலை கூட வந்து ஒன்றும் செய்ய முடியாது அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் கார்த்திக் வந்து அதிரடியாக வந்து நேருக்கு நேராக சந்திரகலா கிட்ட வந்து சவால் விடுறாங்க. என்கிட்ட சவால் விடுற அளவுக்கு நீ பெரிய ஆள் ஆயிட்டியா, விடு நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்கிறப்ப, இப்போ பாருங்கள் திரும்பவும் சொல்கிறேன் உங்களுக்கு பொறுமையாக நான் நினச்சா இப்போ கூட வந்து உங்களை வந்து எல்லோரும் முன்னாடி நிரூபித்து காட்ட முடியும், ஆனால் நான் செய்யாமல் இருக்கேன், உங்களுக்கு இன்னொரு வாய்ப்பு தரேன் அப்படிங்கிறப்ப நீ எனக்கு வாய்ப்பு தர வேண்டிய அவசியம் கிடையாதுடா, நீயா நானான்னு மோதி பார்த்துடலாம் அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் வந்து சந்திரா வந்து அதிரடியாக கார்த்திகிட்ட சொன்னேன். இந்த பக்கம் சரி பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் கார்த்தியும் வந்து சவால் விட்டுட்டு போயிடுறாங்க. ரேவதி வந்து இங்கே இருந்தால் தானே பிரச்சனை, நம்ம மொதல் வேலை அம்மாவும் இல்லேருந்து எல்லோரும் கவனத்தோடு இருப்பாங்க, இந்த சூழ்நிலையில் நம்ம எப்படியாவது இங்கேருந்து தப்பிச்சு இப்போ நம்ம யார் கண்ணிலையும் படாமல் போய் முதல்ல வந்து மகேஷை வந்து போய் பார்த்து பேசணும். மகேஷை மட்டும் பார்த்து எப்படியாவது பேசி அவனை வந்து அவங்க அண்ணிக்கிட்ட வந்து ஒப்படைச்சிட்டா இந்த பிரச்சனையிலேருந்து எல்லாம் சுமூகமாகிடும், நானும் வந்து கிளம்பி போகிறதுக்கு நேரம் சரியாக இருக்கும் ஏன் அப்படிங்கிற மாதிரி வந்து இந்த பக்கம் அவங்க பங்குக்கு ரேவதி வந்து மண்டபத்துலேருந்து வெளியில் போய் ரோட்டில் நடந்து போயிட்டுருக்காங்க அதிரடியாக. இது தெரியாமல் இங்கே கார்த்தி தேடிக்கிட்டு இருக்கு.